விவசாயிகள் வியாபாரிகள் பொதுமக்கள் அனைவரும் ஒப்பந்தம் ரத்து செய்வதற்காக என்னை வந்து சந்திக்கின்ற ஒரு நல்ல பாக்கியத்தை கொடுத்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கு இந்த சரித்திரம் முழுவதும் உங்களுக்கு தெரியும் என்று கருதுகிறேன் விவசாயிகள் ஒற்றுமையாக இருந்தால் பொதுமக்கள் ஒற்றுமையாக இருந்தால் வியாபாரிகள் ஒற்றுமையாக இருந்தால் ஊர் மக்கள் ஒற்றுமையாக இருந்தால் எதையும் சாதிக்க முடியும் என்ற என்று சாதித்து அதோடு விவகாரத்தை நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள் உண்மையான செய்தியை விவசாய பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த கருத்தை நான் தெரிவிக்கின்றேன் மத்திய அரசாங்கம் கிரிட்டிக்கல் முனல் அதாவது அரிய வகை கனிமங்கள் வெட்டி அளிக்கின்ற அனுமதியை மத்திய அரசு வழங்கக்கூடிய வழங்குவதற்கான அனுமதியை மத்திய அரசு கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே நாடாளுமன்றத்தில் தீர்மானத்தை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டார்கள் இதை இந்தியா முழுவதும் உள்ள சட்டத்தை கேக்கொண்ட அப்பொழுது நாடாளுமன்றத்திலே ஆளும் தரப்பில் இருக்கின்ற சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எந்த எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை சட்டம் நிறைவேற்றப்பட்டுவிட்டது நிறைவேற்றப்பட்ட பிறகு தமிழ்நாடு அரசில் உள்ள நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள் இந்த டன் அறிவுகை அதாவது இந்த அறிவகை கனிமங்களை இருக்கின்ற அந்த அனுமதியை மாநில அரசுக்கு தர வேண்டும் என்று மத்திய அரசு கடிதம் முழுகிறார்கள் இந்த அரிய வகை கனிமங்கள் எந்த விதத்திலும் தமிழ்நாட்டுக்கு வரக்கூடாது என்று கடிதம் எழுதவில்லை மத்திய அரசு நிறைவேற்றப்பட்ட அந்த கனிமலத்தை எடுக்கின்ற அனுமதி மத்திய அரசு மாநில அரசுக்கு வேண்டும் கடின அதோடு அதற்கு மத்திய அரசு எந்தவித பதிவு மாநில அரசுக்கு வழங்காத காரணத்தினால் மத்திய அரசாங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதம் மதுரை மாவட்டம் மேலூர் சுற்றியுள்ள

மாசம் ஒன்பது மாத காலம் இந்த அரசு எவ்வித நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை மத்திய அரசு வெளியில தெரிந்த பிறகு அந்த மேலூர் சுற்றியுள்ள கிராம மக்கள் தங்களுடைய இளம் பறி போய்விடுமே தங்கள் வாழ்வாதாரம் பாதிக்க விடுமே என்று நீங்கள் எல்லாம் எழுந்து உணர்ச்சி பூர்வமாக விவசாயிகள் வியாபாரிகள் பொதுமக்கள் அனைவரும் ஒற்றுமையோடு கொந்தளிப்போடு அறவழியிலே உங்களுடைய போராட்டத்தை துவங்கிய காரணத்தினால் மாநில அரசு வேறு வழி இல்லாமல் மத்திய அரசுக்கு முதலமைச்சர்கள் கழிவு ஆகவே இந்த உணவுபூர்வமான போராட்டத்திலே அனைத்து அண்ணா திராவிட கழகம் பங்கு பெற்றது சட்டமன்றத்தில் பங்கு பெற்றார்கள் அதோடு ஆர்ப்பாட்டம் நடத்தினோம் உங்களுக்காக நான் அறிக்கை வெளியிட்டேன் பிறகு தனி தீர்மானத்தை முதலமைச்சர் அவர்கள் தாக்கல் செய்தார்கள் இந்த தனி தீர்மானத்திலே நான் கிட்டத்தட்ட இரண்ட மணி நேரம் நான் உரையாற்றினேன் நான்கு விவசாயிகள் காரணத்தினால் விவசாயிகள் பற்றி பாதிக்கப்படுவார் என்ற உணர்வோடு அந்த தனிமையை நான் உருவாக்கினேன் முதலமைச்சர் என்பது சரியான பதில் கிடைக்கவில்லை ஒரே ஒரு கேள்விதான் கேட்டேன் இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்ட பிறகு மாநில அரசு மத்திய அரசை கடிதம் தமிழகத்தில் அரிய வகை கனிமங்கள் வெட்டி எடுக்கக்கூடாது என்று நீங்கள் கடிதம் இரண்டாவது இந்த மேலூர் பகுதியில் சுரங்கம் அமைப்பதற்கு டெண்டர் அந்த டெண்டர் பதினோரு மாசம் இருபத்தி நாலாம் ஆண்டு இறுதி செய்ய வரை ஒன்பது மாத காலம் நீங்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை அதை மத்திய சுரங்கத்துறை அமைச்சகம் முதலமைச்சர்கள் எக்ஸ் வலைதளத்தில் தெரிவிக்கிறாங்க இறுதி செய்யவில்லை மாநில அரசுக்கு வந்து எந்த எதிர்ப்பும் வரவில்லை அதனால் இறுதி செய்யும் மத்திய அரசு வெளிப்படுத்திவிட்டது ஆக இந்த அரசாங்கம் உண்மையிலேயே மக்கள் பாதிக்கப்படக்கூடிய திட்டம் என்று கருதி இருந்தால் டெண்டர் விட்ட உடனே ஒன்போது மாத காலத்தில் உங்களுடைய உணர்வுகளை மத்திய அரசுக்கு தெரிவிக்கப்பட்டது இந்த பிரச்சனையே வந்திருக்கேன் இவ்வளோ கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை யாருக்கோ உதவி செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் தான் ஒவ்வொரு மாத காலம் காலத்தை தவிர்த்தினார்கள் காலம் தாழ்த்தினார்கள் ஆனால் நீங்கள் கொதித்திருந்த காரணத்தினாலே வேறு வழி இல்லாம அடித்தீர்மானம் பண்ணிருக்கேன் ஹலோ டெண்டர் விட்டது

முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் உண்மையிலேயே அந்த மேலூர் பகுதியில் இருக்கின்ற மக்கள் வாழ்வாதாரம் பாதித்து விடும் என்று மாதம் சட்டமன்றம் நடைபெற்று விவசாயிகள் சிந்திக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அதை தெரிவிக்கிறேன் வேறு வழி இல்லாம உங்களுடைய அறவழி போராட்டம் இன்றைக்கு வெற்றி பெற்றுகின்றது அதன் வாயிலாகத்தான் மாநில மத்திய அரசு எதோ பென்ஷன் ஏதோ ரத்து செஞ்சுருக்குது நானும் உங்களுக்கு ஆதரவாக சட்டமன்றத்திலே கல்விஞாக முடிச்சிருக்கேன் ஒரு காலகட்டத்தில் இவர்களுக்கிட்டிருந்து சரியான பதில் கிடைக்காத காரணத்தினாலே என்னுடைய கேள்விக்கு முறையான பதில் முதலமைச்சர் வராத காரணத்தினாலே நான் ஒரு வாக்கையத்தை சேர்த்து என் உயிரை கொடுத்தாவது ஒரு தாயை பார்த்தேன் எனவே தான் முதலமைச்சர் வந்து என் பதவியே போனால் பரவாயில்ல நான் விட மாட்டேன்னு சொன்னேன் அதுக்கு மீது இந்த வார்த்தையை பயன்படுத்தவே இல்லை டெண்டர் விடும் டங்ஷன் சுரங்கம் அமைப்பதற்கு டெண்டர் விடும் போதும் இறுதி செய்யப்பட்ட போது ஒன்பது மாதம் எந்த கருத்து தெரிவிக்கல உண்மையிலேயே விவசாயிக்கு நன்மை செய்ய வேண்டும் என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆறாவது மாதம் சட்டம் என்ற கூடுகின்ற பொழுது தனி தீர்மானத்தை கொண்டு வந்து விவசாயம் பாதிக்கக்கூடிய திட்டத்தை ரத்து பண்ணியிருக்கலாம் எப்பொழுதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வருதோ அப்பொழுதெல்லாம் விவசாயிகளை பாதிக்கக்கூடிய நிலை தான் இருக்குது டெல்டா மாவட்டம் எடுத்துக்காலின் அவர்கள் துணை முதலமைச்சர் இந்த காலகட்டத்தில் தான் இந்த ஹைட்ரோ கார்பன் மீன் கொண்டு வந்தேன் நான் முதலமைச்சராக இருந்து அந்த உங்களை கோலுக்கிட்ட விவசாயிகளின் கோரிக்கை ஏற்று டெல்டா மாவட்டங்களில் இனி எந்த காலத்திலும் இன்றைக்கு எந்த ஒரு புதிய திட்டத்தையும் விவசாயிகள் பாதிக்கக்கூடிய திட்டம் வரக்கூடாது என்று பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் கொடுத்தேன் பாதுகாக்கப்பட்ட வேணா சட்டபூர்வமாக விவசாயிகள் பாதிக்கப்படுகின்ற எந்த காலகட்டத்திலும் அதிமுக உங்களுக்காக குரலுக்கும் உங்கள் பின்னே தொடரும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்கின்றேன் இன்னைக்கு நான் விவசாயம் தான் பண்ணிட்டு விவசாயத்தை பற்றி தெரியாதவர்கள் இதை முதலமைச்சர் அவர்கள் நான் யாரையும் குறை சொல்லி பேசவில்லை இது எல்லோருக்கு பங்கு இருக்குது நான் இல்லைன்னு நான் சொல்லலை ஆனா ஒரு அரசாங்கம் என்பது மக்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது அதை சரியான முறையில் நடவடிக்கை எடுத்திருந்தா மக்கள் இவ்வளவு துன்பத்திற்கு ஆளாயிருக்க மாட்டாங்க எவ்வளவு பிரச்சனை எவ்வளவு மனவேதனை மன உளைச்சல் தன்னுடைய நிலம் பறி போய்விடுகின்றது கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினைந்து நாள் தூக்கம் விவசாயிகள் இருந்தார்களே தூக்கத்தை தொலைத்த அரசாங்கம் இன்றைய அரசாங்கம் இதெல்லாம் நான் உணர்வு பூர்வமா சொல்றேன் இதில் வித ஒரு கால் புழுச்சே கிடையாது அரசியல் நான் வந்து கல அரசியல் கால் புழுச்சோன்னு அதை பேசவே இல்லை ஏன் நீங்க இந்த முப்பது மாத காலம் டெண்டர் விட்டு சுரங்கட்ட டெண்டர் விட்டதில் இருந்து இறுதி செய்வதை ஏன் அமைதியாக இருக்கு அப்ப சட்டமன்றம் நடக்குது ஆறாவது மாசம் அப்போ தனித்தீர்மானம் கொண்டாந்து இந்த விவசாயிய எதிர்ப்பை மத்திய அரசு காட்டிக்கலாம் எதுவுமே செய்யலையே அதே விவசாயிகளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் என்னை சந்தித்து இந்த விவசாயிகளுக்கு பகிர்ந்து கொண்டேன் என்னை வந்து சந்தித்த அனைத்து விவசாயிகளும் உங்களுடைய மலர வேண்டும் உங்களுடைய கஷ்ட தொகுமுறை அதிமுக மாற்றமும் கிடையாது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மக்கள் பாதிக்கக்கூடிய எந்த திட்டம் வந்தாலும் அதிமுக எதிர்க்கும் என்று நான் தொடர்ந்து வலியுறுத்தேன் அந்த வகையில் இந்த மேலூர் சுற்றுக்கின்ற கிராம மக்கள் பாதிக்கின்ற பொழுது அதிமுக உங்களுக்காக குரல் கொடுத்தது சட்டமன்றத்திலேயும் குரல் கொடுத்தது உங்களோட அந்த பகுதியில் இருக்கின்ற கழக நிர்வாகிகளும் ஒன்றாக இணைந்து குரல் அத்தனை பொதுமக்களும் வியாபாரிகளும் விவசாயிகளும் ஒன்றாக இணைந்து மிகப்பெரிய போராட்டத்தை இன்றைக்கு நாளே உங்கள் பகுதிகளை கவனித்து செலுத்துகிற அளவுக்கு அறவழியிலே போராட்டத்தை நடத்தி வெற்றுகின்ற அத்தனை விவசாய குடிமக்களுக்கும் நன்றி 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 ஒரு சைல சைல திரும்பிட்டு நல்லா கேட்டு